dari akal wah nggak boleh nanti khusyur wah ayo ya nggak boleh kalian belum ada di hei hei யார்த்து <usion> <downside> <laughs> <Yeah> <mysteriously> ஒண்ண ஒண்ணாண்ணா ஒண்ணா ஒண்ண என்னாச்சு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சுமா உங்க மூத்தார் தான் காப்பாத்தினார் ஒண்ணு ஆமாமா மூத்தாறு மட்டும் இல்லைன்னா ரெண்டு புள்ளி அனாதையா போயிட்டு இருக்குமா

உடம்பு செல்லனா டவுனுக்கு போய் மாத்திரம் என்ன தர உங்க வண்டி என் வண்டி ரிப்பேர் கொடுத்து மூணு நாள் ஆகுதுரா அவன் இன்னும் சரி பண்ணியே குடுக்கல என் வண்டி கொஞ்சம் பெட்ரோல் சரி பெட்ரோல் தானே நான் போட்டுக்கிறேன் ஏதோ அண்ணன் குரல் கேட்டது போல வண்டி கட்டு போறாரு வண்டி கட்டு போறாரா

கேண்டி அவசரத்துக்கு வண்டி கேட்றாங்க நல்ல வண்டி போய் ரிப்பேர்னு சொல்லிருக்க அறிவில கொஞ்சம் கூட உனக்கு ஊர்ல இல்ல அண்ணன் தம்பி நீ அண்ணன் பத்தி பேசினா வாயெல்லாம் ஒட்ட உனக்கு அண்ணன் தம்பி பாசன என்ன தெரியும் உனக்கு ஓள குறிச்சற உன எங்க ஊரு அந்த பக்கம் நம்ம போனாரு டேய் இன்னும் எவ்வளவு வருந்துக்குதே

என்னமா அதெல்லாம் நீ எங்க வீட்டு பொண்ணுமா நீ அழவே கூடாது தம்பி அரச சொல்லிக்கிற அறாதமா போடாங்க